ஈழம் இருக்கே, தமிழீழம் தன்னை நோக்கி விரைகின்ற படகு என்ன? கோடை காலத்து குளிர்விக்கும் நிலவே, கொட்டு மழை நாளில் குடையான அழகே, ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற நம்ம தலைவன் இல்லையா? கண்முன் உலகிலழும் படையில் பெண் படையும் ஒரு படையாகுது பார், பெண்ணின் விடுதலையும் மண்ணின் விடுதலையும் அறுவடையாகுது பார். ஆஹா, அம்மா, தமிழீழம் சாமானியம் இல்லம்மா. இந்த தமிழே அங்க தமிழ் தமிழ் அடா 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 தமிழே மெயின் அங்கதாம்மா. அண்ணன் பிரபாகரன் காலத்திலே பெண்கள் ஆயுதம் ஏந்தினார் ஈழத்திலே இல்லையா? அண்ணன் பிரபாகரன் காலத்திலே பெண்கள் ஆயுதம் ஏந்தினார் ஈழத்திலே. பெண்களையே அடாடா கண்ணா மா கண்ணன தமிழனை காக்கும் காவலன.
ஒரு நிமிஷம். ஓகே.
ஆமா கண்ணு சாமானியம் இல்லம்மா. எவ்வளவு பேரம்மா அம்மா ஈழம்மா தமிழீழம் அம்மா நான் எப்படிம்மா அம்மா எவ்வளவு பேரம்மா எவ்வளவு பேரம்மா எவ்வளவு பேரம்மா அம்மா அம்மா தாங்களே அம்மா அடாடா. அதுக்கப்புறம் தானும் பிரபாகரன் அண்ணன் பிரபாகரன் கண்ணன தமிழரை காக்கும் காவலன கன்னி தமிழுக்கு வாய்த்த கதிரவனே. அம்மா சாமானியம் இல்லம்மா. எவ்வளவு பேரம்மா அம்மா ஈழம்மா தமிழீழம் அம்மா நான் எப்படிம்மா அம்மா எவ்வளவு பேரம்மா எவ்வளவு பேரம்மா எவ்வளவு பேரம்மா அம்மா அம்மா தாங்களே அம்மா அடாடா. அதுக்கப்புறம் தானும் பிரபாகரன்.